நமது tamil24cars வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
நறுக்குன்னு ஒரு 4 வண்டி பட்ஜெட் எல்லாமே எனக்கு கம்மி பண்ணி சொல்லியிருக்கிறாங்க. வண்டி அந்த அளவுக்கு எந்த நேரம் அடிச்சாலும் ஒரு அடியில் ஸ்டார்ட் ஆகும். இன்ஜின் அவ்வளோ ஸ்மூத்தாக இருக்கும். டீசல் வண்டி. வண்டிகள் எல்லாமே மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா Tenkasi திருநெல்வேலி ரெஜிஸ்ட்ரேஷன் வண்டி அதிகமாக வந்திருக்கும். இந்த கலர் எஸ்பெஷலி ரெடிகோல ஒரு சூப்பரான கலர் சொல்லலாம். ஃப்ளூட்டிக் வேணும்னா இந்த ப்ரைஸ்க்கு லோ ப்ரைஸ்க்கு வேணும் அப்படின்னா நீங்கள் டேரெக்டாக Kadayam Sun Cars வந்துடலாம். Tenkasi மாவட்டம் நம்ம Kadayam சன்கார்ஸோட வீடியோஸ் நிறைய பேர் கேட்டீங்க. இன்னைக்கு அவங்ககிட்ட ரொம்ப நாளைக்கு அப்புறம் நம்ம வந்து வீடியோ வந்து கேட்டிருந்தோம். 4 வண்டி தான் அவைலபிளாக இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. அந்த 4 வண்டியை நறுக்குன்னு ஒரு 4 வண்டி பட்ஜெட் எல்லாமே எனக்கு கம்மி பண்ணி சொல்லியிருக்கிறாங்க. லொக்கேஷன் பார்த்தீங்க அப்படின்னா தென்காசியிலேருந்து கரெக்டாக இது வந்து அம்பாசமுத்திரம் போகக்கூடிய மெயின் ரோடு. இந்த அம்பாசமுத்திரம் போகக்கூடிய மெயின் ரோட்டில் கடையத்தில் கீழக்கடையம் ரயில்வே ஸ்டேஷனுக்கு அப்படியே ஆப்போசிட்ல தான். ஸோ அதுலேயும் பார்த்தீங்கன்னா நடராஜ ராடார் ஃபார்ம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. அதுக்கு ஆப்போசிட்ல தான் இந்த லொக்கேஷன் நீங்கள் கேட்டாலே தெரியும். அதே மாதிரி பழைய சந்தை சொல்லுவாங்க. ஸோ ஆட்டு மாட்டு சந்தைன்னு சொல்லுவாங்க. அந்த சந்தை வந்து ஃபேமஸ். அந்த சந்தையோட அப்படியே ஆப்போசிட் சைடில் தான் இருக்கு. நீங்கள் நடராஜ நாடார் ஃபார்ம் அப்படின்னு சொன்னாலே அவங்க லொக்கேஷன் எல்லாமே கரெக்டாக சொல்லிடுவாங்க. அதுக்கு அப்படியே ஆப்போசிட்ல தான் Kadayam Sun Cars வந்து அமைஞ்சிருக்கு. ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வெஹிக்கிள்ஸ் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா டாடா டியாகோல ஆட்டோமேட்டிக் XZA petrol வண்டி அவைலபிளா இருக்கு, ஹையர் எண்ட் மாடல். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா செவர்லெட் பீட் அவங்க ஓன் யூஸ் வண்டி, டீசல் வண்டி, முக்கியமா மைலேஜ் 25 கிலோமீட்டர் எடுக்கக்கூடிய ஒரு தரமான கார் இன்னைக்கு அப்டேட்ல இருக்கு. அதே மாதிரி நல்ல ஒரு பட்ஜெட் ரேஞ்சில் ரொம்ப பளபளன்னு ரொம்ப ரொம்ப குவாலிட்டியா டாப் நாச்சா தேடுறவங்களுக்கு இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டாட்சன் ரெடிகோ 2017 மாடல் அவைலபிளா இருக்கு. ஹியூண்டாய் வெர்னா பட்ஜெட்ல லோ பிரைஸ்ல வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வண்டி ரொம்ப சூட்டபிளா இருக்கும். லோ பிரைஸ் தான் வந்து சொல்ல போறாங்க. ஸோ இந்த மாதிரி இவங்ககிட்ட வண்டிகள் எல்லாமே மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா Tenkasi திருநெல்வேலி ரெஜிஸ்ட்ரேஷன் வண்டி அதிகமாக வந்துருக்கும். ஸோ இந்த பீட் மட்டும் அவங்க கையில வச்சு ஓட்டிட்டு இருந்தாங்க. இது ஃபுல்லாவே பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டா இன்ஜின் ஒர்க் எல்லாமே பண்ணி சும்மா தரமா இந்த வண்டி கையில வச்சு யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த வண்டி வேணும்னாலும் நேரில் ஒன்ஸ் விசிட் பண்ணுங்க. இப்போ இன்னைக்கு இந்த வீடியோல இந்த 4 வண்டியை பத்தி தான் நம்ம ஸ்பெசிஃபிக்காக பார்க்க போறோம். வீடியோவை நீங்க வந்து தொடர்ந்து வந்து பாருங்க. வண்டி இன்டீரியர், எக்ஸ்டீரியர், வண்டி கண்டிஷன்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம Kadayam சன்கார்ஸ்ல ஃபர்ஸ்டா நம்ம பார்க்கக்கூடிய வண்டி பாத்தீங்க அப்படின்னா ஹியூண்டாயில ஃப்ளூடிக் வெர்னா 2013 மாடல் இவங்ககிட்ட அவைலபிளா வந்திருக்கு. அதுவும் லோக்கல் நம்பர்ல, நம்ம கரெக்டா Tenkasi நம்பர்லேயே வந்து வண்டி வந்திருக்கு. வண்டியோட கலர் பாத்தீங்க அப்படின்னா ஒயிட் கலரா சும்மா ஜம்முன்னு இருக்கு. ஃப்ரண்ட் ரெண்டு ஒரிஜினலா டயர் வந்து அப்படியே ஃபுல் கண்டிஷனோட இருக்கு. பேக் ரெண்டு பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஆஃப் கண்டிஷன்ல இருக்கும். டீசல் வேரியன்ட் 1 லிட்டர் டீசலுக்கு மைலேஜ் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களால இதுல 20 கிலோமீட்டருக்கு அபோவ் வந்து உங்களால வந்து எடுக்க முடியும். அதுவும் லோக்கல் நம்பர்ல வண்டி கிடைக்கிற ரேர். இந்த வண்டியினோட ஓனர்ஷிப் பார்க்கும்போது 3 ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. பேக் சைடு வீலாம் பாருங்க, டிக்கி ஸ்பேஸ் நல்லாவே இருக்கும். உள்ள இன்டீரியர் பாருங்க, இன்டீரியர்லாம் தரமா இருக்கும். Kadayam Sun Cars பொறுத்தளவுக்கு வண்டி எல்லாமே எப்பவுமே பாத்தீங்கன்னா அப்படியே குவாலிட்டியா தான் இருக்கும். நீங்க வந்து வண்டியை பார்த்தா பிடிக்கலன்னே சொல்ல முடியாது, அந்த மாதிரி தான் இருக்கும். 4 window, power window, central lock, interior mirror adjustment, power steering எல்லாமே வந்துருது. உள்ள பாருங்க, inbuilt music system, seat covers ஆப்ஷன்ஸ்லாம் பாருங்க, சூப்பரா இருக்கும். பேக் சைடு பாருங்க, ஃப்ளோர் மேட்டு, கட் மேட்டு எல்லாமே வண்டியில வந்து கிடக்கு. 2013 மாடல். இந்த 2013 மாடல் ஃப்ளூட்டிக் வெர்னாவுக்கு அவங்க கோட் பண்ணி இருக்கக்கூடிய ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா வெறும் 3,65,000 ரூபா மட்டும் தான் கேட்குறாங்க. இதுவும் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. கண்டிப்பாக நேரில் வந்தால் இந்த ரேட்டை நெகோஷியேட் பண்ணி இன்னும் ஒரு சூப்பரான பெஸ்ட் ப்ரைஸ்க்கு பேசி வந்து எடுத்துக்க முடியும். ஸோ வண்டியை மிஸ் பண்ணாதீங்க. Kadayam சன்கார்ஸ்க்கு உடனே வாங்க. ஃப்ளூட்டிக் வெர்னா இந்த ப்ரைஸ்க்கு லோ ப்ரைஸ்க்கு வேணும் அப்படின்னா நீங்கள் டேரெக்டாக Kadayam Sun Cars வந்துடலாம். அடுத்து நம்ம Kadayam சன்கார்ஸ்ல பார்க்குற வண்டி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லைட் ப்ளூ கலர்ல இருக்கிறதுலே ஹையர் அண்ட் வேரியன்ட், இருக்கிறதுலே டாப் அண்ட் மாடல் டாடா டியாகோல இது வந்து XZA, அதாவது ஆட்டோமேட்டிக் வண்டி, XZ top model XZA. இது வந்து இருக்கிறதுலே ஹையர் அண்ட். அது மாதிரி பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக் வண்டி. நம்பர் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி ரிஜிஸ்ட்ரேஷன்ல இருக்கு. வண்டி பாடி அவுட்லைன் நல்லா இருக்கும். நாலு டயருமே பார்த்தீங்க அப்படின்னா அபோ ஒரு 80% இருக்கும். பெட்ரோல் வண்டி தான். வண்டி அவுட்லுக் பாருங்க, நீட்டா இருக்கும். பெட்ரோல்ல ஒரு டீசென்டான மைலேஜ் இந்த வண்டியில உங்களால வந்து எடுக்க முடியும். இந்த வண்டி ஏன் ஃபுல் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா rear defogger, back wiper, parking sensors, reverse camera, அந்த மாதிரி ஃபுல் ஃபீச்சருமே இந்த வண்டியில வந்து இருக்கும். ஃபீச்சருக்கு பஞ்சமே கிடையாது. வண்டியினுடைய சைட் லுக்லாம் பாருங்க. வண்டியினுடைய மாடல் 2017 மாடல், இரண்டே ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. Alloy wheel, ABS, double air bag, touch screen music system, automatic gear, ladies யூஸ்க்குலாம் செம்மையான வண்டின்னு சொல்லுவேன். வண்டியினோட இன்டீரியர்லாம் பாருங்க. சீட் கவர்ஸ் ஆஃபரன்ஸ்லாம் பாருங்க, நல்லா இருக்கும், தெளிவா இருக்கும் வண்டி. பேக் சைட் சீட் கவர்ஸ் ஆஃபரன்ஸ்லாம் பாருங்க. ஓவரால் பார்த்தீங்கன்னா இன்டீரியர் எப்படி இருக்கு, எக்ஸ்டீரியர் எப்படி இருக்கு, வண்டி எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா வண்டி ஓவரால் வந்து குட் அப்படின்னு சொல்லலாம். ஸ்டீரிங் மோட்டர் ஆடியோ கண்ட்ரோல்ல இருந்து எல்லாமே வந்து வந்துருது. ரேட்டு 3,80,000 ரூபா சொல்றாங்க. 2017 மாடல். ரேட் வந்து நெகோஷியபிள் தான். கண்டிப்பா நேரில் வரும் பட்சத்தில் இந்த ரேட்டை நெகோஷியேட் பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ நேரில் ஒன்ஸ் விசிட் பண்ணுங்க, வெஹிக்கிளை டெஸ்ட் பண்ணி பாருங்க, செக் பண்ணி பாருங்க. Sun Cars பொறுத்தளவுக்கு வண்டி குவாலிட்டியா இருக்கும். நீங்க நேரில் வந்து பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா எடுத்தா போதும். ஸோ இமிடியேட்டா வாங்கிக்கோங்க. அடுத்து நம்ம Kadayam சன்கார்ஸ்ல பாக்குற வண்டி பாத்தீங்க அப்படின்னா சும்மா பல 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 பலன்னு குவாலிட்டியா ஒரு வண்டி எடுத்துட்டு வந்திருக்காங்க. டாட்சன்ல ரெடிகோ, அதுவும் கம்பெனி சர்வீஸோட இருக்கு. 72,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. ஃபுல் அண்ட் ஃபுல் கம்பெனி சர்வீஸோட இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நாலு டயருமே பாத்தீங்க அப்படின்னா அபோவ் ஒரு 70% அபோவ் வந்திருக்கும். வண்டி பாடி அவுட்லைன் ரொம்ப ரொம்ப தெளிவா இருக்கும். இந்த கலர்ல இவ்வளவு கண்ணாடி மாதிரி வண்டி நாங்க தாங்க பாக்குறோம். அந்த மாதிரி இருக்கும், கண்ணாடி மாதிரி இருக்கும். பார்க்கிங் சென்சார்ஸ் வந்துருது. வண்டியோட சைட் லுக்லாம் பாருங்க. லோக்கல் நம்பரு, 2017 மாடலு, ரெண்டு ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. பேக் சைடு லுக்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு. இந்த கலர் எஸ்பெஷலி ரெடிகோல ஒரு சூப்பரான கலர் சொல்லலாம். பார்க்கிங் சென்சார்ஸா இருக்கட்டும், அந்த குரோம் ஸ்டீல் எல்லாமே அந்த ஃபினிஷிங் கொடுத்துருக்கதா இருக்கட்டும், வண்டிக்கு லுக்கு செமையா இருக்குன்னு சொல்லலாம். உள்ள இன்டீரியர் பொறுத்தளவுக்கு உங்களுக்கு ஏசி, பவர் ஸ்டேரிங், ஃப்ரண்ட் ரெண்டு பவர் விண்டோ வந்து வந்துடும். ஓடி இருக்க கிலோமீட்டர் 72,800 வந்து ஓடி இருக்கு. Inbuilt music system. Back side view பாருங்க. பேக் சைடு சீட் கவர்ஸ் அப்பியரன்ஸ்லாம் பாருங்க. வண்டி இன்டீரியர் ஆகட்டும் எக்ஸ்டீரியர் ஆகட்டும் ரொம்ப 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 தெளிவாக இருக்கு. ஸோ இந்த வண்டிக்கு, இந்த டாட்சன் ரெடிகோவுக்கு அவங்க கேட்கக்கூடிய ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 2,60,000 ரூபா மட்டும் கேட்குறாங்க. 2017 மாடல். ஸோ இதுவும் நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். நேரில் வந்தால் கண்டிப்பாக Sun Cars பொறுத்தளவுக்கு எந்த அளவுக்கு பெஸ்ட் பண்ணி கொடுக்க முடியும் கொடுப்பாங்க. அதே மாதிரி ரொம்ப பெரிய அளவில் குறைக்க முடியாது. வண்டி மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா கரெக்டான ரேட்டாக இருக்கும். மார்க்கெட்டில் ஒரு பெஸ்ட் ரேட்டுக்கு அவங்க சொல்றதே அதுதான் சொல்லுவாங்க. அதே மாதிரி குறைக்கிறதும் பெரிய அளவில் குறைக்காம வண்டி நீங்கள் வந்து பாருங்க. குவாலிட்டியில எதுவுமே நீங்கள் காம்ப்ரமைஸ் ஆகிற மாதிரி இருக்காது. அந்த அளவுக்கு குவாலிட்டியான வண்டிகள் தான் நம்ம Kadayam Sun Cars பொறுத்த அளவுக்கு இருக்கும். ஸோ நேரில் ஒன்ஸ் விசிட் பண்ணுங்க. பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா தாராளமாக வந்து வாங்கிக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய வெஹிக்கிள் பார்த்தீங்க அப்படின்னா Kadayam Sun Carsல அவங்க ஓன் யூஸ்க்கு வச்சிருந்த வண்டி தான். 2013 மாடல். ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா இன்ஜின் ஃபுல்லாகவே பிரித்து பக்காவாக வேலை பார்த்து ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. வண்டி அந்த அளவுக்கு எந்த நேரம் அடிச்சாலும் ஒரு அடியில் ஸ்டார்ட் ஆகும். இன்ஜின் அவ்வளோ ஸ்மூத்தாக இருக்கும். டீசல் வண்டி. மைலேஜ் பார்த்தீங்க அப்படின்னா 20 to 25 வரைக்கும் இந்த வண்டியில தாராளமாக மேக்ஸிமம் 25 வரைக்கும் எடுத்திருக்கேன்னு சொல்றாங்க. வண்டியோட அவுட்லுக்லாம் பாருங்க. 4 டயருமே அவங்க புது டயர் அவங்க தான் எடுத்து போட்டிருக்காப்ல. நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்கன்னா 3 ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. பார்க்கிங் சென்சார்ஸ் வந்துடும். ரியர் டிஃபாகர் வரும், பேக் வைப்பர் வரும். நீங்க வரும்போது பார்த்தீங்கன்னா வைப்பர் வேணா அவங்க வாங்கி கொடுத்துருவாங்க. இல்லை நீங்க அதுக்கேற்ற மாதிரி ரேட்டை பேசிக்கலாம். டாப்ல ஃப்ளோண்டட் ஹேண்ட் ரைல்ஸ் வந்து போட்டுருக்காங்க. உள்ள இன்டீரியர் பாருங்க, சூப்பரா இருக்கும். So central lock with remote key. உள்ள பாருங்க, ஏசி, பவர் ஸ்டீரிங், 4 விண்டோவுமே பவர் விண்டோ வரும். பீட்டு இன்னைக்கு சூப்பரான கண்டிஷன்ல வாங்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா, அதுவும் வண்டி எடுத்தா சரி ஒருவேளை இன்ஜின் வேலையோ இந்த மாதிரி எதுவும் வேலை இருக்குமோ நீங்க யோசிக்கவே வேணாம். ஏன்னா அவங்க கம்ப்ளீட்டா பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒர்க் எல்லாமே பண்ணி வச்சிட்டாங்க. பேக் சைடு வியூலாம் பாருங்க, அப்படி பேக் சைடு வியூ பாருங்க. நாலுமே பவர் விண்டோ தான். இந்த வண்டிக்கு அவங்க கேட்கக்கூடிய ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 2013 மாடல் டீசல் வண்டி. முக்கியமா இந்த டீசல் வண்டிக்கு அவங்க கேட்கக்கூடிய பட்ஜெட் பார்த்தீங்க அப்படின்னா 1,60,000 ரூபா மட்டும் கேட்குறாங்க. இது வந்து ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. கண்டிப்பாக நேரில் வந்தால் இந்த செவர்லெட் பீட்டோட ரேட்டை இன்னும் கம்மி பண்ணி சூப்பரான பட்ஜெட்டுக்கு பேசி நீங்கள் எடுத்துக்கலாம். வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பேன்னு நினைக்கிறேன். Kadayam Sun Carsனுடைய Contact நம்பர், அட்ரஸ் எல்லாம் உங்களுக்கு வந்து ஸ்க்ரீனில் வந்து ஸ்க்ரால் ஆகிட்டு இருக்கு, எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. நேரில் ஒன்ஸ் விசிட் பண்ணுங்க, வெஹிக்கிளை டெஸ்ட் பண்ணி பாருங்க, செக் பண்ணி பாருங்க. சொல்லியிருக்க ப்ரைஸ் எதுவுமே ஃபிக்ஸ்டு ப்ரைஸ்ல. ஸோ கண்டிப்பாக நேரில் வந்தால் குறைச்சி பேசி நல்ல ஒரு பட்ஜெட்டுக்கு நீங்கள் வந்து வண்டியை வந்து வாங்கிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் ஒரு சந்திப்போம். நன்றி.